அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் ஒன்றில் அத்தியாயம் பதினான்கு, நடக்காத காரியம். மணி சப்தம் கோவிலுக்கு சற்று தூரத்தில் மரத்தடியில் ஒளிந்து நின்று கொண்டிருந்த சடையமாறருக்கும் கேட்டது. நிச்சயம் ஏதோ பிரச்சனைதான், அதில் சந்தேகமில்லை. அரையனாருக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி திரும்பி பாராமல் அவர் இப்போது ஓட்டம் பிடித்தாக வேண்டும். ஆனால் வீரம் இயல்பாகவே கைவர பெற்ற சடைய மாறரால் அவ்விதமாக ஓட முடியவில்லை. சட்டென தன்னுடைய வில்லில் அம்பை பூட்டினார். சுற்றுப்புறம் எங்கிலும் இருள் சூழ்ந்திருந்தது. ஆகையால் ஒன்றுமே புலப்படவில்லை. கண்ணுக்கு தென்பட்ட ஒரே ஒளி சுந்தர பாண்டிய ஈஸ்வரத்து மகாதேவருக்கு அருகில் எரிந்து கொண்டிருந்த நந்தா விளக்கு மட்டுமே. இல்லை, இப்போது அதுவும் அணைந்து விட்டது. மணியோசை எழுப்பிய சில கணங்களில் தன்னை சுதாரித்துக் கொண்ட அரையனார் அடுத்த கணம் ஒரே பாய்ச்சலில் தனது வாளால் கர்ப்ப கிரகத்து விளக்கை அணைத்தார். சுற்றிலும் அந்தகாரம் அடுப்பங்கரியைப் போல சூழ்ந்து கொண்டது. கோவிலை சுற்றி சடசடவென நடமாட்டங்கள் கேட்க துவங்கின. அடுத்த சில கணங்களுக்கு கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளில் மிகுந்த குழப்பம் நீடித்தது. ஏய், இந்த பக்கமாக வா, பிடி பிடி அவனை, தப்பிவிடப் போகிறான், ஐயோ விட்டு விடுங்கள் போன்ற குரல்கள் ஏக காலத்தில் எழுந்தன. கோவிலின் வாயிலிருந்து அவசர அவசரமாக ஏறக்குறைய கழுத்தை பிடித்து தள்ளப்பட்டதை போல வெளியில் வந்து விழுந்த உருவத்தை வாயிலின் இரு பக்கங்களிலும் காத்து கொண்டிருந்த கைக்கூலிகள் தங்களுடைய நீண்ட வாளால் வெட்டி வீழ்த்தினர். அடுத்த கணமே அவர்கள் இருவர் மார்பிலும் அம்புகள் பாய்ந்து அவர்களை சாய்த்தன. கோவிலிலிருந்து முன்வந்த உருவத்தை பின்பற்றி மற்றொரு பெருத்த உருவம் வெளியில் வந்து ஒரு கணம் சுற்றுமுற்றும் பார்த்தது. இந்த உருவம் ஏறக்குறைய அரையனாருடையது போல் இல்லை. அப்படியானால் இதற்கு முன் வெளியில் வந்து உயிரை விட்டது? அடக்கடவுளே, அந்த குரண்டியூர் பெரியவரா? பெருத்த உருவத்தின் வாயிலிருந்து ஒரு பிரத்யேக சில்கை ஒளி கிளம்பிற்று. அவ்வளவுதான். அந்த ஒளிக்காகவே காத்திருந்தது போல தூரத்திலிருந்து அம்பு மழை பொழிய துவங்கிவிட்டது. அடடா, வீரர்கள் பிடித்திருந்த வாட்கள் மட்டுமே மின்னும் அந்த இருட்டில் அந்த வாள்களை அடையாளமாக வைத்துக் கொண்டே அம்புகள் தொடுக்கப்படுகின்றனவே. சில கணங்களில் வெளியில் வந்துவிட்ட அந்த பருத்த உருவம் நேராக ஆலமரத்தடியை நோக்கி ஓட்டம் பிடித்தது. கோவிலின் வாயிலுக்கு அருகில் மேலும் நான்கு வீரர்கள் உயிரை இழந்து வீழ்ந்தார்கள். கோவிலில் மீண்டும் விளக்கை ஏற்றி அதில் தனது தீப்பந்தத்தை பற்ற வைத்துக் கொண்டு அந்த வீரர்களின் தலைவன் வெளியில் வந்து பார்த்தபோது தன் பக்கத்தில் ஏற்பட்டிருந்த சேதத்தை கண்டு அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். வெகு தூரத்தில் இரு புரவிகள் வேகமாக கிளம்பி ஓடும் குளம்படிகள் அவனுக்கு கேட்டன.
தப்பியது தம்பிரான் புண்ணியம். இல்லை, எப்படியும் தப்பி இருப்போம். இவர்கள் சோழனின் ஒற்றைப்படை வீரர்களே அல்ல. என்ன சொல்கிறீர்கள் அரையனாரே? ஆமாம், சோழர்களின் ஒற்றற்படை இப்படி கூட்டமாக வந்து ஆளை பிடிக்க முயலாது தந்திரமாக நரி போல் அணுகி இரையை வலைக்குள் வீழ்த்துவார்கள். ஆனால் இங்கிருந்தவர்கள் கூலிப்படைகளைப் போல செயல்பட்டார்கள். ஆள்களை பார்த்தாலும் சோழ நாட்டவரை போல் இல்லை. இந்த பகுதியின் ஆட்களாகத்தான் தெரிகிறார்கள். அவசர அவசரமாக சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து ஆள்களை பொறுக்கி எடுத்து அமைக்கப்பட்ட கூலிப்படை இது. சரி, இத்தனை அவசரமாக நம்மை பிடிக்க முயல்வது யார்? தெரியவில்லை. அதை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நான் அவர்களிடம் அகப்பட்டுக் கொண்டிருக்க வேண்டும். சரியாய் போயிற்று. தானை தலைவரிடம் இந்த நிகழ்வை பற்றி தெரிவிப்போம். என்ன சொல்கிறார் என பார்க்கலாம். ஆகட்டும், கழிந்தது கழியட்டும், ஒளிந்தது ஒளியட்டும். பற்பல ஆபத்துகளையும் மீறி குரண்டியூருக்கு வந்து பெரிய தந்தையாரின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொண்டாயிற்று. அடுத்தது என்ன? மலைநாட்டின் ரகசிய இடமொன்றில் அமரபுஜங்க பாண்டி தேவரை சந்திப்பதுதான். அதற்கு முன் தெற்கே சுந்தர பாண்டியபுரத்தில் நாம் சேர்த்திருக்கும் படைகளை அவரவர் பகுதிகளுக்கே அனுப்பிவிட்டு அடுத்த உத்தரவு வரும் வரை காத்திருக்க சொல்ல வேண்டும். அதற்கு முன்னதாக இங்கு நடந்த சம்பவங்கள் அனைத்தையுமே முறியில் எழுதி. பாண்டியபுர படைகளின் எண்ணிக்கை எனக்கு கவலையை கொடுக்கிறது மானாபரணரே. மிஞ்சி மிஞ்சி போனால் இரண்டாயிரம் பேர் தான் தேர்வார்கள். கவலைப்படாதீர்கள், வள்ளுவனாரிடம் கணிசமான படைகள் குவிந்திருக்கின்றன. எப்படியாவது சோழனை சூடேற்றிவிட்டு தெற்கே நாஞ்சில் நாட்டிற்கு அவனை இழுத்து விட்டு விட்டோம் என்றால் வெற்றி நமதே. எப்படி அத்தனை உறுதியாக சொல்கிறீர்கள்? ஒருமுறை ஆரல்வாய் மொழிக்கு சென்று அங்கே வள்ளுவனார் செய்திருக்கும் பலவிதமான ஏற்பாடுகளை பார்வையிட்டீர்களானால் நீங்களே அதை புரிந்து கொள்வீர்கள். அது சரி, நாம் சரிவர ஆயத்தமாகும் முன் நமது உண்மையான நோக்கங்களை எதிரிகள் புரிந்து கொண்டு எச்சரிக்கை அடைந்து விட்டால்? அதற்காகத்தானே காந்தலூர் சாலையை களத்தில் இழுத்து விட்டது. இளவலே, ஒன்று கூறுகிறேன், அதனை நன்றாக நினைவில் வைத்திருங்கள். இந்த உலகில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு விஷயத்தில் பலகீனம் உண்டு. வீராதி வீரர்களும் கூட இதற்கு விதிவிலக்கு அல்ல. ஏதோ ஒரு விஷயத்தில், ஏதோ ஒரு இடத்தில் நாம் அனைவருமே பலகீனமானவர்களாகி விடுகிறோம். மகா வீரராக விளங்கிய உங்கள் தந்தையாருக்கும் ஒரு பலகீனம் இருந்தது. அதை நான் குறிப்பிட வேண்டாம், உங்களுக்கே அது தெரியும். அந்த பலகீனத்திற்கு விலையாக கடைசியில் அவர் தமது இன்னுயிரையை இழக்க வேண்டி வந்தது. அதையும் மறந்திருக்க மாட்டீர்கள். அருள்மொழிவர்மனுக்கும் ஒரு மிகப்பெரிய பலவீனம் உண்டு. அந்த பலவீனத்தை தான் இப்போது நாம் சரிவர பயன்படுத்த நினைக்கிறோம்.
வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் இதில் எனக்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை. நாம் நினைக்கும்படியெல்லாம் நடக்கும் அளவிற்கு அவன் அத்தனை பெரிய முட்டாளாக இருப்பான் என நானும் நினைக்கவில்லை. மற்ற விஷயங்களில் எப்படியோ தெரியாது, ஆனால் சாலை விவகாரத்தில் அருள்மொழியின் சிந்தனா சக்தியை அளவில்லாத கோபம் மறைக்கிறது. இத்தனை வருடங்களுக்கு பிறகு நினைவில் வைத்திருக்கும் அளவிற்கு ஆதித்தனின் மரணம் அத்தனை கொடூரமானதா என்ன? கொடூரம்தான் இளவலே, மிக கொடூரமான மரணம். நிதானமாக திட்டமிட்டு நன்கு நிறைவேற்றப்பட்ட கொடூரம் அது. எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விதத்தில் முற்றிலும் எதிர்பார்க்காத ஆட்களால் நிறைவேற்றப்பட்டதால் தான் அந்த மரணம் இன்று வரை அருள்மொழியை பாதிக்கிறது. ஆனால் ஆதித்தனுக்கு அப்படிப்பட்டதொரு மரண தண்டனையை நிறைவேற்றியது முற்றிலும் நியாயமானதுதான். இளவலே, தகனத்தின் போது உங்களது தந்தையாரின் உடலில் தலை இல்லை. ஆதித்தனின் கட்டளையின் பேரில் சோழ நாட்டு வீரர்கள் வெட்டி கொண்டு போய் விட்டதாக சொன்னார்கள். எங்கள் எல்லோருக்குமே ரத்தம் கொதித்தது. சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன் என உங்கள் தந்தையார் பட்டம் பூண்டது என்னவோ உண்மைதான். ஆனால் வேறு எந்த விதமான இழிவான காரியத்திலும் ஈடுபடவில்லை. சோழன் என்ன செய்தான் தெரியுமா? வெட்டப்பட்ட தலையை எல்லோரும் பார்க்கும்படி தஞ்சை கோட்டை வாயிலில் சொருகி வைத்தான். இப்போது நீங்கள் என்னுடைய பலகீனமான பக்கத்தை தொட்டு விட்டீர்கள். தந்தையாருக்கு இறுதிக் கடன்களை கூட செய்ய முடியாததை எண்ணினால் எனக்கு கோபம் தலைக்கேறி விடுகிறது. மூளை சிந்திக்கும் திறனை இழந்து விடுகிறது. ஆனது ஆகட்டும் என நரகத்திற்கே சென்று அந்த ஆதித்தனை வெட்டி வீழ்த்த வேண்டும் என வெறி உண்டாகிறது. ஹ! தலையை அப்புறமும் இப்புறமுமாக சிலுப்பிக் கொண்டார் சடையமாறர். சரி, பழையதை அதிகம் கிளற வேண்டாம். நடக்க வேண்டியதை பற்றி பேசுவோம். மலைநாட்டில் அமரபுஜங்கர் இப்போது எங்கே இருக்கிறார் என்பது உமக்கு தெரியுமா? அது பரம ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது இளவலே. எல்லோருமே மகோதகை பட்டினத்திற்கு அருகில் உள்ள காட்டுப் பகுதிகளில் சகல வசதிகளுடனும் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக கேள்வி. எனக்கென்னவோ சந்தேகமாக இருக்கிறது. சேர நாட்டு வேந்தர் பாஸ்கர ரவிவர்மன் திருவடி நமக்கு பகிரங்கமாக ஆதரவு தெரிவிப்பாரா? உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் அவர் இருதலை கொள்ளி எறும்பாகத்தான் இருக்கிறார். சோழருடன் பகிரங்கமான பகையையோ போரையோ அவர் விரும்பவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தால் நட்புறவை நாடவும் அவர் தயங்க மாட்டார். அது ஆபத்தாயிற்றே. நிச்சயமாக. அதனால் தான் பகிரங்கமாக இருவரும் எந்த அரசியல் உறவும் பூண்டு விடாமல் இருக்கும்படி நாம் பார்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில் சோழனுடைய நிலைப்பாடு என்ன? நாம் என்னென்னவோ திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்க அவன் தடாலென பெருமாளுடன் கை கோர்த்து விட்டால்? அது நடக்காத காரியம் இளவலே. எப்படி அத்தனை உறுதியாக சொல்கிறீர்கள்? இவர்கள் இருவரும் பகிரங்க உறவு பூண முடியாமல் காந்தலூர் சாலை விவகாரத்தை நாம் நந்தி போல முன்னிறுத்தி விட்டோம். ராஜதந்திரம் ராஜதந்திரம் என்றெல்லாம் பேசுகிறார்களே, இதைவிட சிறந்த ராஜதந்திரத்தை பார்க்க முடியுமா? ஆஹா என கெக்களித்து சிரித்தார் அரையன் மானாபரணர். எனக்கும் கூட காந்தலூர் சாலையை இந்த விவகாரத்தில் ஈடுபடுத்தியதை சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. ரவிநீலி குடும்பத்தாரை அருள்மொழி வீரநாராயணபுரத்தில் இருந்து நாடு கடத்தியதோடு பிரச்சனை முடிந்ததல்லவா? பிறகு சாலை எவ்வாறு இதில் சம்பந்தப்பட்டது? மூன்று விதமான காரணங்களால் சாலை இந்த விவகாரத்தோடு சம்பந்தப்படுகிறது. முதலாவது, ஆதித்த கரிகாலனை கொலை செய்வதற்கான திட்டம் முழுவதுமே சேர நாட்டின் காந்தலூர் வலிய சாலையில்தான் வகுக்கப்பட்டது. இரண்டாவது, அந்த திட்டத்தை செவ்வனே வகுத்து கொடுத்தவர் சாலையின் இன்றைய ஆச்சாரியரான திருநாராயண பட்டதிரி. மூன்றாவது, ஆதித்தனை கொலை செய்ததைப் போலவே அருள்மொழிவர்மனையும் தீர்த்து கட்ட இப்போது சாலையில் திட்டம் தீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான் விஷயம். என்ன, நிஜமாகவா? அருள்மொழியை தீர்த்து கட்ட திட்டம் தீட்டப்பட்டு கொண்டிருக்கிறதா? ஆம், அருள்மொழியை அகற்றிவிட்டு அல்லது பரலோகத்திற்கு அனுப்பிவிட்டு மதுராந்தகன் கண்டராதித்தனை சோழ நாட்டின் அரசனாக முன்னிறுத்துவதுதான் பட்டதிரியின் திட்டமே. இந்த செய்திகள் எல்லாம் பரம ரகசியங்கள் அல்லவா? இது சோழர்களுக்கு எப்படி தெரிந்தது? நாம் தெரிய வேண்டும் என்று நினைத்ததால் தெரிந்தது என மீண்டும் அரையனாரிடமிருந்து அதே கெக்களிப்பு உண்டாயிற்று. புரியவில்லையே, என்ன சொல்கிறீர்கள்? எதிரிகளுக்கு நாம் விரும்பும் ஒரு சில தகவல்கள் தக்கபடி போய் சேரும்படி பார்த்து கொள்வதுதான் நமது ஒரே பணி. சமீபத்தில் நடந்த மதுரை படையெடுப்பில் கூட ஒரு ஓலை துணுக்கை விட்டுவிட்டு வந்தோம். அதனை அவர்கள் கைப்பற்றி வைத்துக் கொண்டு திருநாராயண பட்டதிரியை நேரடியாக மிகப்பெரியதொரு சதியில் இந்நேரம் சம்பந்தப்படுத்தி இருப்பார்கள். இளவலே, காந்தலூர் சாலையை அருள்மொழியால் தாக்காமல் இனி இருக்கவே முடியாது. சாலை பெருமக்களாலும் அருள்மொழியை எதிர்க்காமல் இருக்க முடியாது. அத்தனை தூரத்திற்கு இருவரையும் நாம் இதில் முன்னிழுத்து விட்டுவிட்டோம். ஏதோ நேரில் பார்ப்பது போல நடந்து கொண்டிருப்பவைகளை சொல்லி சொல்கிறீர்கள். உண்மைதான். நமது கண்கள் சோழ நாடெங்கிலும் வியாபித்துள்ளன. அருள்மொழியின் ஒவ்வொரு அசைவையும் நாம் துல்லியமாக கவனித்து வருகிறோம். அரையன் மானாபரணரின் முகத்தில் இதை சொல்லும் போது அபூர்வமானதொரு ஒளி தோன்றி மறைந்தது. சரி, இன்று இரவு எங்கு தங்குகிறோம்? இரவு எத்தனை நேரமானாலும் சோழாந்தக சதுர்வேதி மங்கலத்தை அடைந்து குலசேகர கிழார் வீட்டிலேயே தங்கி விடுவோம். மற்ற இடங்களில் தங்குவது நமக்கு ஆபத்து.
பின்னிரவு நேரத்தில் இருவரும் சதுர்வேதி மங்கலத்தை அடைந்த போது அங்கே முக்கியமானதொரு செய்தி அவர்களுக்காக காத்திருந்தது. அந்த செய்தி என்னவென்று நாளைய பதிவில் பார்க்கலாம். பின் குறிப்பு: நந்தா விளக்கு என்பது நுந்தா விளக்கு என திரிந்து வழங்கப்பட்டது. அதற்கு அணையா விளக்கு என பொருள்படும். வெட்டப்பட்ட பாண்டியனின் தலையை தஞ்சை கோட்டை வாயிலில் சொருகி வைத்த நிகழ்வு. ராஜேந்திர சோழரின் எசாலம் செப்பேடுகள் இந்த நிகழ்வுக்கு சான்று பகிர்கின்றன. சோழாந்தக சதுர்வேதி மங்கலம். சோழாந்தகன் அல்லது சோழாந்தகன் என்னும் பெயர் இடைக்கால பாண்டிய பேரரசில் பிரசித்தமானது. மதுராந்தகன், அதாவது மதுரையின் அந்தகன் என்னும் பெயருக்கு எதிராக உருவான பெயர் இது. இந்த பெயரை பாண்டிய அரசர்களும் அரசியல் அதிகாரிகளும் பூண்டுள்ளனர். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.